Hi hello friends, welcome to Thirumathi Tamilarasi channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கேயோ ரெடி ஆகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குதுல்ல, இல்லைங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்னையோட ஃபுல் டே எனக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறது, அதுவும் நான் வந்து இந்த யூடியூப்பில் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுவேன். ஸோ அந்த டே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப பிஸியாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட வீக்லி ஒன்ஸ் நான் வந்து ஒரு 20 வீடியோஸ் அந்த மாதிரி நான் வந்து எடுத்து வச்சுப்பேன். ஸோ அப்படி அந்த ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கிற டே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் டே எனக்கு வந்து பிஸியாக இருக்கும். ஸோ அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி என்னோட ஃபுல் டே எப்படி போச்சு அப்படிங்கிறத பற்றி தான். இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா 1 o'clock. Cooking மட்டும்தான் கம்ப்ளீட் ஆகிருக்குது. பசங்க ஸ்கூல் போயிருக்காங்க, என் ஹஸ்பண்ட் ஒர்க் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வாஷிங் மிஷினில் துணியை போட்டுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு மட்டும் வந்திருக்கிறேன். கிச்சன் மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்கேன். பாத்திரம்லாம் இருக்குது, அப்படியே வாஷ் பண்ணாமல் இருக்குது. ஸோ நம்ம வந்து அதுக்கு முன்னால் நம்ம வந்து ஷார்ட்ஸ் எடுத்து வச்சிடலாம் அப்படின்றதுக்காக நான் எப்போதுமே இந்த வீடியோ எடுக்கிற டே அப்படி தான் பிளான் பண்ணுவேன். எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்து நம்ம வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்காது, டயர்ட் ஆயிடுவோம். ஸோ ரெஸ்ட் எடுக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால நான் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஒர்க்கெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக. அதோடு சேர்த்து நிறைய பேர் அக்கா நீங்கள் வந்து இந்த மோட்டிவேஷனல் கோட்ஸ் பேசும்போது உங்களோட மேக்கப் லுக் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த லுக் நான் வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறேன் ரொம்ப சிம்பிளாக, அதுக்காக நான் ரொம்ப மெனக்கட்டுறது இல்லை. ஸோ நான் எப்படி க்ரியேட் பண்ணுறேன் அப்படிங்கிறதா பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் நான் வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 300 400 மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா 500க்கு உள்ளே தான் இருக்கும். நான் வந்து மேக்ஸிமம் மீஷோலேருந்து தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். இந்த ட்ரெஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2 days முன்னால் தான் டெலிவரி ஆச்சு. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாலே தெரிஞ்சிருக்கும், பயங்கர லூஸாக இருக்குது. ஒரு பிங்க் கலர், பட் இங்கே இந்த மாதிரியான ஸ்டிச்சஸ் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ இதை அவ்வளோக்குள்ள கம்ஃபர்டபுளாக இல்லை, இருந்தாலும் ஓகே, நான் வந்து அப்படி பார்க்காமலே வாங்கி வச்சுட்டேன். ஸோ இனி ரிட்டர்ன் போட முடியாது. கொஞ்சம் டைட் மட்டும் வச்சுக்கலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக வச்சுட்டேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 350 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இனிமேல் நான் வந்து வேர் பண்ணுற, நான் vlog பண்ணும்போது நான் வேர் பண்ணுற அந்த சுடிதாரோட ப்ரைஸ் நான் எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் வந்து லிங்க்கு கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது மேக்கப் போட போகிறோம். மோட்டிவேஷனல் கோட்ஸ் எடுக்கிறதுக்காக மேக்கப் போட போகிறோம். எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து விட்டமின் சி சீரம் அப்ளை பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நார்மலாக இருக்கக்கூடிய பவுடர், பான்ஸ் பவுடர், இந்த மாதிரி நீங்கள் என்ன லூஸ் பவுடர் யூஸ் பண்ணுவீங்களோ ஸோ அந்த பவுடர் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து செட் பண்ணிப்பேன். ஸோ இந்த மாதிரி நான் வந்து இந்த ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கும்போது அதிகமாக மேக்கப் போட மாட்டேன். லைட்டிங் தான் பார்த்தீங்க அப்படின்னா 2 லைட்டிங் செட் பண்ணியிருப்பேன். லிப்ஸ் அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ் மட்டும்தான் நான் வந்து கொஞ்சம் ப்ரைட்டாக ஒரு dark colour lipsticks and kajal, eyeliner இது எல்லாமே கொஞ்சம் ப்ராடாக யூஸ் பண்ணிப்பேன். Because இந்த மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் ஐஸும் லிப்ஸும் வந்து கொஞ்சம் டார்க்காக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்றதுக்காக.
மற்றபடி மேக்கப் ஐட்டம்ஸ் அப்படின்னு பார்த்தா இவ்வளோ தான், வேறு எதுவுமே நான் யூஸ் பண்ணுறதில்ல. லைட்டிங் நான் சொன்ன மாதிரி லைட்டிங் நல்லா ப்ரைட்டாக வச்சுருக்கிறதுனால நம்மளோட ஃபேஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்லா அட்ராக்டிவாகவும் நல்லா ப்ரைட்டாகவும் தெரியும். அவ்வளோதாங்க, நம்ம வந்து ஃபேஸ் மேக்கப் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஐப்ரோ வந்து த்ரெட் பண்ணாமல் இருக்கேன். ஸோ அதனால் எனக்கு வந்து அது ஒரு ஃபுல்ஃபில்லாகவே இல்லாத மாதிரி தோணுது. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு போய் ஐப்ரோ வந்து த்ரெட் பண்ணிட்டு வரணும். இப்போ ஃபேஸ் மேக்கப் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு நல்ல இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜிமிக்கி வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜிமிக்கீஸும் நம்ம பேசும்போது நல்ல ஜிமிக்கீஸும் அட்ராக்டிவாக இருந்ததுன்னா அழகாக இருக்கும். ஸோ நான் இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரோஸ் கோல்டு கலரில் ஒரு ஜிமிக்கி வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஜிமிக்கீஸ் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் மோஸ்ட் ஆஃப் என்னோடய வீடியோஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஜிமிக்கீஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஜிமிக்கி ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஹேர் style பார்த்தீங்க அப்படின்னா சும்மா அப்படியே ஒரு பேண்ட் மட்டும் அப்படியே சிக்கு எடுத்துகிட்டு ஒரு பேண்ட் மட்டும் போட்டுக்கிறேன். அப்படியே சைடாக வச்சு பேண்ட் போட்டுக்கிறேன். பட் வீடியோ கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், நான் ஆக்சுவலாக அந்த ஹேர் ஸ்டைலை மாற்றிட்டு ஃபர்ஸ்ட் வந்து இது ட்ரை பண்ணேன். பட் கேமராவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அவ்வளோவா செட் ஆகலை. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வாட்ச் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். வளையல கழட்டாமலே நான் வந்து வாட்ச் ஆட் பண்ணிட்டேன். சாரி, வளையல கழட்டி வச்சுட்டு நம்ம வந்து வாட்ச் ஆட் பண்ணிக்கலாம். நான் மேக்கப் போட்டுகிட்டே இருந்த சமயத்தில் என்னோடய பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. ஸோ அவங்கக்கிட்ட தான் பார்த்தீங்க அப்படின்னா நான் பேசிகிட்டே மேக்கப் போட்டேன். ஸோ அதனால தான் அப்பப்போ திரும்பி அங்கங்கே பார்த்துட்டு இருக்கேன். இதுதாங்க நம்மளோட ஃபுல் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து கொஞ்சம் ப்ளூபர்ஸ்லாம் நான் வந்து எவ்வளோ நேரமாக ஒரு வீடியோவை எடுப்பேன் அப்படிங்கிறது நீங்கள் இதை பார்த்தீங்க அப்படின்னாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த ப்ளூபர்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஆட்ட இப்படி நீளமல் துட்டணும். தவறே பண்ணாம ஒரு சில நேரங்கள்ல வலி அனுபவ வேண்டி ஆறுதலா பேசுறாங்கன்றதுக்காக உங்களோட பணக்காரங்க எல்லாரும் இங்க சிரிச்சுட்டே இருக்கிறதும் இல்ல, ஏழைங்கெல்லாம் அழுதுட்டே இருக்கிறதும் இல்ல. எப்பேற்பட்ட உண்மையான அன்பா இருந்தாலும் சத்தியமான அன்பா இருந்தாலும் இந்த உலகத்திலே ஒரு பொண்ணு சந்தோஷமா வாழ்றதுக்கு எல்லாத்தையும் பொறுத்துட்டு
எடுத்து முடிச்சாச்சுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20 ஷார்ட்ஸ் வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 வீக் வரைக்கும் எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இனி பார்த்தீங்க அப்படின்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஒரு வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே டைமும் ரொம்ப ஆகும். நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறது ரொம்பவே கம்மி. பட் ஷார்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேக் 2 டேக் இல்லை, ஒரு சில டைமில் பார்த்தீங்க அப்படின்னா 5-6 டேக் வரைக்கும் கூட போகும். ஸோ ஈவினிங்கே ஆயிடுச்சு நான் வந்து எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே. இப்போ வந்து நம்ம வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ வீடு எந்த நிலமையில இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள்.
எப்படி ஒரு கந்தர் கோலத்தில் இருக்குது பார்த்தீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பசங்க ஸ்கூல்லேருந்து வர டைம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம அப்படியே கட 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 கடன்னு வேலையை பார்த்துடலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா 1 ஹவருக்குள்ளே எல்லா வேலையுமே கம்ப்ளீட் பண்ணி அப்படியே வீடே சுத்தமாக க்ளீன் ஆயிரும். இது மட்டும் இல்லை, வெளியிலையும் க்ளீன் பண்ண வேண்டியிருக்கு. கிச்சன்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வேலை இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 1 ஹவரில் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், ஏன்க்கா எடுத்த பொருளை நீங்கள் ஃபஸ்ட்டே எடுத்த இடத்துல வச்சிட்டிங்கன்னா ஏன் இப்படி ஆகுது, உங்களுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பட் அந்த டைமில் அப்படி வராதுங்க. அந்த டைமில் அது தோணவே தோணாது. அப்படியே எங்கேயாவது வீடியோ எடுக்கிறதுக்காக மட்டும் இல்லை, நம்ம எங்கேயாவது வெளியில் கிளம்புறோம் அப்படின்னா கூட அந்த டைம்லேயும் இப்படி தான் அப்படியே க்ளீனாக பக்காவாக இருக்கும் பீரோ. ஒரே ஒரு ஷாலை காணோம் அப்படின்னு தேடுற அந்த சாக்கில் மொத்த பீரோவையும் கலைச்சி அப்படியே போட்டுட்டு போயிடுவோம். அப்புறம் திருப்பி வந்து அதை க்ளீன் பண்ணுறதுக்கே ஒரு நாள் ஆகும். இது எல்லார் வீட்லேயும் நடக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நானும் பல வருஷமாக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், எப்படியாவது இந்த ஹேபிட்டெல்லாம் மாற்றணும், நம்ம வந்து எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும், அப்பப்போ க்ளீன் பண்ணணும் அப்படின்னு. பட் அது நடக்கவே நடக்காது. இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி குயிக்காக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். எல்லாம் அப்படியே இருந்த பொருள் இருந்த இடத்துல வச்சாச்சு. அப்படியே பர்ஃபெக்டாக எப்படி வீடு எப்படி நார்மலாக இருக்குமோ அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லா வேலையுமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. டைமும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், ஈவினிங் ஒரு 6 o'clock அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ செடிக்கெல்லாம் நம்ம தண்ணி ஊற்றிப்போம். நான் வந்து நிறைய இடத்துல வச்சுருந்த ரோஸ் செடி எல்லாத்தையுமே வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால எல்லாத்தையுமே நம்ம வந்து பாட்டுக்கு மாற்றியாச்சு. ஃப்ளவர் பாட்டில் இப்போ எல்லா ரோஸ் செடியும் வச்சாச்சு. நம்ம ஊர் மண் ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்க. ஓவர் ஹீட், அந்த ஹீட்டை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்குது மண். ஸோ அந்த வேர் அதிகமாக தாக்குதா என்னன்னு தெரில, இலை அப்பப்போ குட்டி போயிருது. நிறைய ரோஸ் செடியில் பாருங்கள் இலையே இல்லை. ஸோ அதனால் எல்லாத்தையுமே நம்ம வந்து பாட்டுக்கு மாற்றி நம்ம வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம். நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கிற பாருங்கள், நான் எந்த இடத்துல வச்சுருக்கேன், மாடிப்படிக்கிட்ட வச்சுருக்கேன். ஸோ எந்த இடத்துல வச்சுருக்கேன், ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே தனித்தனியாக பின்னால் கார்டனில் வச்சுருந்ததை விட ரோஸ் செடி மட்டும் தான் நான் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். ஸோ இங்கே எடுத்துகிட்டு வந்தது அப்பப்போ நம்மளால் பார்த்துக்க முடியுது, கார்டனுக்கு போக தேவையில்லை. அப்பப்போ என்னால் கேர் பண்ணிக்க முடியுது, ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால அப்பப்போ என்னால் கேர் பண்ணிக்க முடியுது. இந்த பிளேஸில் செட் பண்ணது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட் ஆஃப் டைம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஒரு நாள் இப்படி தாங்க போகுது, ஃபுல் டே பிஸியாக. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஏதாவது வீடியோ எடுக்கும்போது அதை எடிட் பண்ணுறது, அப்புறம் ஸ்டிச்சிங் பண்ணுறது, குக் பண்ணுறது, பசங்களை பார்க்குறது, ஹஸ்பண்டு பார்க்குறது, கார்டனை கவனிச்சிக்கிறது அப்படின்னு ரெஸ்ட்டே இல்லாமல் நம்மளோட ஃபுல் டே அப்படியே ரொம்ப பிஸியாக
போகுது. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை கண்டினியூவாக வந்து சேரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் tamilarasi.